லூக்கா 19ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இயேசு யாருங்க? அவர் ரட்சகர். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு யாரு? அவர் மீட்பர். ஆமென். உங்களுக்கு எனக்கும் ரட்சிப்பை இலவசமாய் கொடுக்க வந்த ரட்சகர் அவர். மீட்பை இலவசமாய் தரும்படியாக வந்த தேவன் அவர். நல்ல சத்தமாய் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. பெரியவர், வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிக்கிறவர், அவர் மீட்பர் என்பதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, எபேசியர் 2:8 வேதம் அருமையாக சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், இது உங்களால் உண்டானது அல்ல, அது அவருடைய ஈவு. ஆமென். ஆண்டவர் கிருபையாக ஈவாக உங்களுக்கு எனக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறார். எத்தனை நல்ல தேவன் அவர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இலவசமாய் ரட்சிப்பை தந்திருக்கிறாரே. கள்ளனும் குள்ளனுமாகிய சகேயு லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடுகிறார். இறங்கி வா என்று சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. வந்த பொழுது லூக்கா 19:9 கர்த்தர் அருமையாக சொல்கிறார், இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சகர் ரட்சிப்பை கொடுத்த மாத்திரத்துல சகேயுனுடைய வாழ்க்கையில மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அர்ப்பணிக்க நம்ம ஆவல் உள்ளவர்களாக இருக்கிறோமா? இயேசுவை யார் என்று அவர் விரும்புகிற வண்ணமாக நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகிறார்.